இதில் எது இல்லாமல் உங்களால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது? ஒன்று பணம், இரண்டு டிவி, மூன்று மொபைல், நான்கு உணவு, ஐந்து நண்பன், ஆறு தூக்கம், ஏழு காதல், எட்டு பாடல். இது எல்லாத்தையும் நாம் டெய்லி பயன்படுத்துகிறோம். ஆனால் எதை அதிகமாக பயன்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா மொபைல். பணம் இல்லாத கூட இருந்துருவோம், தூக்கம் இல்லாத கூட இருந்துருவோம், சாப்பாடு இல்லாத கூட இருந்துருவோம். ஆனால் ஃபோன் இல்லாத இருக்கவே மாட்டோம். அப்படி ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் இருக்கானா அவன்தான் உண்மையிலேயே வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். நம்ம ஃபோன்லேயே மூழ்கி போய் நிறைய விஷயங்களை இழந்துடுறோம். இந்த குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி ஒரே பார்வையில் ஓடிக்கிட்டே இருக்கும். சைடில் என்ன நடக்குது அப்படின்றத என்ஜாய் பண்ணாமையே போயிட்டுருக்கோம். செல்ஃபோனுன்றது ஒரு இமேஜினேஷன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரியாலிட்டிக்கும் அதுக்கும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. தொழில் ரீதியாக, கல்வி ரீதியாக நாம் சில விஷயங்களை கற்றுக்குறோம் செல்ஃபோனில். நிறைய பயன்பாட்டுக்காக தான் அதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னும் போது ஓகே. ஆனால் அதை தேவையில்லாத பயன்பாட்டிற்கு அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தி நம்மளோட சந்தோஷங்களை இழந்துடுறோம் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் இந்த எட்டு விஷயத்தில் எந்த விஷயம் இல்லைன்னா உங்களால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.